விஞ்ஞான மாணவர்கள் இடர்படும் சில இடங்களின் தொடர் வரிசை 18ஆம் பகுதியில் நாங்கள் இருக்கின்றோம். இன்றும் நாங்கள் 2016 G.C.E O/L விஞ்ஞானம் எஸ்ஏ டைப் கொஷின்ஸ் கட்டுரை வினாக்கள் 8B பகுதியின் 3ஆம் வினாவை நாங்கள் அவதானிக்க உள்ளோம். வினாப்பத்திரத்தை இங்கே தருகின்றேன். இங்கு அவதானியுங்கள். ஒரு மூணில் பூங்காவின் ஒரு நேர்கோட்டின் வழியே இயங்கும் விளையாட்டு புகையிரதம் காணப்படுகிறது. தொடக்கத்திலிருந்து பயண இறுதி வரைக்கும் அதன் இயக்கத்துக்குரிய வேக நேர VT வரைவு கீழே காட்டப்பட்டுள்ளது. Y அச்சில் வேகம், X அச்சில் நேரம், T நேரம், அலகு செகண்ட், V வேகம் மீட்டர் செகண்ட் -1. ஏ வினா, விளையாட்டு புகையிரதத்தின் இயக்கத்தின் இயல்பை சுருக்கமாக விளக்குக. ஆம் மாணவர்களே, இந்த விளையாட்டு புகையிரதம் 3 மீட்டர் செகண்ட் வேகம் வரை அது சீராக ஆர்முடியுள்ளது. மீண்டும் அது 3 மீட்டர் செகண்ட் வேகத்தில் தொடர்ந்து 30 செகண்ட்களுக்கு பயணித்துள்ளது. மாறா வேகத்தில் பயணித்துள்ளது அல்லது சீரான வேகத்தில் பயணித்துள்ளது. மீண்டும் சீரான வேகத்தில் அமர்முடியுள்ளது. இன்னும் 5 செகண்ட்கள் அமர்முடி ஓய்வுக்கு வந்துள்ளது. இது ஆரம்பித்தது ஓய்விலிருந்து ஆரம்பித்திருக்கின்றது, ஓய்வில் முடிவடைந்துள்ளது, ஓய்வை அடைந்துள்ளது. ஆகவே இந்த பயணப்பாதை விளக்கும் போது நாங்கள் ஓய்விலிருந்து ஆரம்பிக்கும் புகையிரதமானது முதல் 5 செகண்ட்களுக்கு சீராக ஆர்முடி 3 மீட்டர் செகண்ட் -1 வேகத்தை அடைந்து 3 மீட்டர் செகண்ட் -1 வேகத்தில் மாறா வேகத்தில் 30 செகண்ட்களுக்கு இயங்கி 35வது செகண்டில் சீராக அமர்முடிகி ஓய்வடைந்துள்ளது என்று குறிப்பிடலாம். இதில் உள்ள தரப்பட்டுள்ள விடையையும் நாங்கள் அவதானிப்போம். ஆம் மாணவர்களே, இங்கு ஓய்விலிருந்து இயங்கும் புகையிரதம் 5 செகண்ட்கள் சீராக ஆர்முடி 3 மீட்டர் செகண்ட் -1 வேகத்தை அடைந்து 5 செகண்ட் தொடக்கம் 35 செகண்ட்களுக்கு மாறா வேகத்துடன் இயங்கி 35 செகண்டிலிருந்து 40 செகண்ட்களுக்கு சீராக அமர்முடி ஓய்வடைகிறது. இதில் 3 விடயங்கள் அவதானிக்கத்தக்கது. முதலாவது, முதல் 5 செகண்ட்களிலும் சீராக ஆர்முடியுள்ளது.
அடுத்து 3 மீட்டர் செகண்ட் -1 வேகத்தில் மாறா வேகத்தில் இயங்கியுள்ளது. மீண்டும் சீரா அமருமுடி ஓய்வை அடைகிறது. ஆகவே இந்த மூன்று விடயங்களும் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். அத்தோடு இந்த விடயங்களை குறிப்பிடும் போது வெறுமனே ஆறுமுடுகள், ஆறுமுடுகி சீரான வேகத்தோடு மற்றும் அமர்முடுகி என்று குறிப்பிடாது சீரான ஆறுமுடுகள், சீரான அமர்முடுகள், சீரான வேகம் அல்லது மாறா வேகம் என்ற சொற்கள் கட்டாயமாக இடப்பட வேண்டும். இதனை அவர்கள் தடித்த எழுத்தில் உள்ள சொற்கள் அவசியம் என குறிப்பும் தரப்பட்டுள்ளது. ஆகவே இவ்வாறான சந்தர்ப்பங்கள் நீங்கள் இவற்றை இவ்வாறு நேர்கோட்டை நாங்கள் சீரான வேகம் என்று குறிப்பிடுகின்றோம். இது மெதுவாக ஆறுமுடியுள்ளது, இது விரைவாக ஆறுமுடியுள்ளது. ஆகவே இது சீரான ஆறுமுடுகள் என்பதை நீங்கள் குறிப்பிட்டே ஆக வேண்டும். வெறுமனே ஆறுமுடியுள்ளது என்று குறிப்பிட்டால் எது என்று எமக்கு புலப்படாது. ஆகவே இது சீரான ஆறுமுடுகள் என தரப்பட்டால் மட்டுமே அதுக்கு புள்ளி வழங்கப்படும். அதேபோல் இது சீரான வேகத்துடன் இயங்கியுள்ளது என்றால் மட்டுமே அதுக்கு புள்ளி வழங்கப்படும். அதேபோல் இது சீரான அமர்முடுகள் இயங்கியுள்ளது அல்லது மறை ஆறுமுடுகள் இயங்கியுள்ளது என கட்டாயம் குறிப்பிடல் வேண்டும். இனி அடுத்த வினாவுக்கு நாம் செல்வோம். பிள்ளைகளுடன் புகையிரதத்தின் மொத்த திணிவு 1500 கிலோகிராம் ஆகும். 5 செகண்ட் தொடக்கம் 35 செகண்ட் வரையுள்ள நேரத்தில் புகையிரதத்தின் உந்தத்தை காண்க. 5 செகண்டில் 3 மீட்டர் செகண்ட் -1 வேகத்தை அடைகிறது. 35வது செகண்டும் அதே வேகத்தை அடைகிறது. உந்தம் எனப்படும் போது இந்த மாறா வேகம் காணப்படுவதால் உந்தம் கணிக்க முடியும். அங்கு உந்தம் திணிவு தர வேகம் என்ற சமன்பாடு உங்களுக்கு தெரியும். அது நாங்கள் பிரதிட்டு காண்போம். ஆம், பி பகுதி உந்தம் சமன் திணிவு தர வேகம். இவ்வாறு நீங்கள் இந்த சமன்பாட்டை எழுதினாலும் அதற்கு ஒரு புள்ளிகள் வழங்கப்படும். அல்லது நீங்கள் சமன்பாட்டை மனதில் கொண்டு அதற்குரிய பிரதியிடுகளை செய்தாலும் ஒரு புள்ளி வழங்கப்படும். நீங்கள் எப்போதும் சமன்பாடு எழுதுவதற்கு உற்சாகம் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இப்போது திணிவு தெரியும் 1500 கிலோகிராம், வேகம் 3 மீட்டர் செகண்ட் -1. ஆகவே இதன் பெருக்கம் 4500 கிலோகிராம் மீட்டர் செகண்ட் -1 ஆகும். ஆகவே இங்கு மொத்தம் 2 புள்ளிகள் பெறப்படுகின்றன. அடுத்த வினாவுக்கு நாங்கள் செல்வோம். விளையாட்டு புகையிரத்தின் நீளம் 18 மீட்டர் எனின் புகையிரத பாதையின் நீளத்தை கணிக்க. இதில் தான் விஞ்ஞான மாணவர்கள் இடர்படுகிறார்கள். இது கேட்கப்பட்ட வினாவை சிலபோது பிழைவிடக்கூடிய சந்தர்ப்பம் அதிகம். அதாவது விளையாட்டு புகையிரத்தின் நீளம் 18 மீட்டர், புகையிரத பாதை நீளத்தை கேட்கிறார்கள். புகையிரதம் கடக்க வேண்டிய தூரம் இதன் பரப்பளவாகும், சரிவகத்தின் பரப்பளவாகும். ஆகவே சரிவகத்தின் பரப்பளவை கடந்தால் மட்டும் புகையிரத பாதை சரிவகத்தோடு மட்டும் நிற்பதில்லை. அது இங்கு புகையிரதம் ஆரம்பித்தால், இவ்வளவு நீளமான ஒரு புகையிரதம் காணப்பட்டால் அது இங்கே வெளியேறும் போது இதன் ஆரம்ப பாதி இங்கு வெளியே ஆரம்ப பாதியில் ஆரம்பித்து வெளியேறும் போது அதன் முடிவு பகுதி இங்கே காணப்பட வேண்டும். அப்போதுதான் புகையிரதம் முழுமையாக வெளியேறியதாக நாங்கள் கருதுவோம். புகையிரதம் முழுமையாக பின்பகுதி, இது முற்பகுதி. ஆகவே தண்டவாளத்தின் நீளம் இந்த பரப்பளவோடு மட்டும் சுருங்கிடாது, இன்னும் 18 மீட்டர் நீளமான ஒரு தண்டவாளம் காணப்பட்டால்தான் அந்த புகையிரதத்துக்கு பூர்ணமான ஓய்வடைய முடியும். ஆகவே இந்த பரப்பளவோடு இந்த புகையிரத்தின் நீளமும் இங்கு சேர்க்கப்பட வேண்டும் புகையிரத பாதை நீளத்தை காண்பதற்காக. ஆம், அவர்கள் தந்துள்ள விடையும் அவதானியுங்கள். பயணம் செய்த தூரம் சரிவகத்தின் பரப்பளவு அல்லது வரைவின் பரப்பளவு. இதற்கு புள்ளி வழங்கப்பட மாட்டாது. ஆனால் இதில் நீங்கள் பிரதியிடுவதற்கு புள்ளி வழங்கப்படுகிறது. சரிவகத்தின் பரப்பளவு அறதர சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை தர செங்குத்துயரம். அப்போ சமாந்தர பக்கங்கள் இது ஒரு சமாந்தர பக்கம், மீண்டும் மேலே ஒரு சமாந்தர பக்கம். மேலே உள்ள சமாந்தர பக்கத்தின் பெருமானம் 35இலிருந்து 5 கழித்தால் 30. கீழே உள்ள சமாந்தர பக்கத்தின் பெருமானம் 40. அது 30 40 70. தர செங்குத்துயரம் 3. ஆகவே அதன் பரப்பளவு 105 மீட்டர் வர்க்கம். அது நாங்கள் தூரமாக இங்கு அதை கணிக்கின்றோம். ஆகவே 105 மீட்டர் அது கொள்ளப்படுகிறது. அந்த 105 மீட்டரோடு சேர்த்து புகையிரத்த நீளமும் சேர்க்கப்பட வேண்டும். மொத்தம் 123 மீட்டர் ஆக காணப்படுகிறது. இங்கே நீங்கள் 105 காண்பதற்கு பிழையாயிருந்தாலும் 18 சரியாக கூட்டியிருப்பின் அங்கு நீங்கள் ஒரு புள்ளியை, இந்த கடைசி விடைக்குரிய புள்ளியை நீங்கள் பெறுவீர்கள். மன்னிக்கும், கூட்டுதலுக்குரிய விடை பெறுவீர்கள். ஏன் விடைக்கு புறம்பாக ஒரு புள்ளி வழங்கப்பட்டுள்ளதால். இங்கு கடைசி விடையில் அலகு முக்கியம் பெறுகிறது. மேலே உள்ள செய்கை வழியில் நீங்கள் அலகை குறிப்பிடாவிட்டாலும் கடைசி விடையில் மொத்த நீளம் 123 மீட்டர் என குறிப்பிட்டாலே உங்களுக்கு புள்ளி கிடைக்கும். இதனையும் நீங்கள் மிகவும் உன்னிப்பாக கருத்தில் எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றோம். ஏன் நீங்கள் தவறவிடக்கூடிய ஒரு இடமாக இந்த அலகு காணப்படுகிறது. அலகு இல்லாவிட்டால் முழு பூஜ்ஜியம் புள்ளியை பெறும். ஆகவே இவ்வாறு நீங்கள் இவ்வாறான கணக்கு விடயங்களை செய்தால்தான் உங்களுக்கு ஏ புள்ளிகளை பெற முடியும். எனவே இவ்வாறான மிக அழகான செய்யக்கூடிய கணக்குகளை விடாமல் நீங்கள் பரீட்சைக்கு முகம் தோற்றுங்கள். நன்றி மாணவர்களே, மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறும் ஆசான் Ansak. உங்கள் சப்ஸ்கிரைப்களை எதிர்பார்க்கின்றேன். நன்றி.